இந்தியாவில் நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு ஏழு கட்டங்களாக நடைபெறும் நிலையில் ஆறாம் கட்ட வாக்குப்பதிவிற்கான அறிவிப்பாணை இன்று வெளியாகியுள்ளது. இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இதற்கான அரசாணையை வெளியிட்டார். நாடு முழுவதும் இரண்டு கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்த நிலையில் அடுத்த மூன்று கட்டங்களுக்கான வாக்குப்பதிவு மற்றும் அதற்கான அறிவிப்பாணை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆறாம் கட்ட வாக்குப்பதிவிற்கான அறிவிப்பும் இன்று வெளியாகியுள்ளது. அதே வேளையில் தமிழ்நாட்டில் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த புகழேந்தி உடல்நலக்குறைவு காரணமாக திடீரென உயிரிழந்த நிலையில் அந்த தொகுதி காலியாக உள்ளதாக தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. மேலும் இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பாணை இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது. இதனால் நாடாளுமன்ற தேர்தலுடன் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலும் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட நாடாளுமன்ற தேர்தலுக்கான அறிவாணை அறிவிப்பாணையில் விக்கிரவாண்டி தொகுதிக்கான தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதால் ஏழாம் கட்ட மக்களவைத் தேர்தலுடன் விக்கிரவாண்டி தொகுதிக்கான இடைத்தேர்தல் நடத்த அதிக வாய்ப்புள்ளதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதனால் வருகின்ற மே ஏழாம் தேதி விக்கிரவாண்டி தொகுதிக்கான இடைத்தேர்தல் தேதி அறிவிக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.